அனைவருக்கும் வணக்கம். நெசவாளர்களின் வாழ்வாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு கருதி இந்த விலையில்லா வேட்டி திட்டம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த திட்டத்தின் கீழ் ஆண்டு முழுவதும் வேலை வழங்கப்படுவதில்லை. ஓர் இரண்டு மாதம் அல்லது மூன்று மாதங்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த நிலை போக்கி ஆண்டு முழுவதும் வேலைவாய்ப்பு வழங்குகின்ற வகையிலே உற்பத்தி திட்டம் வழங்க வேண்டும். இல்லா வேட்டி சேலை திட்டத்தின் கீழ் கொள்முதல் செய்யப்பட்ட துணிகளுக்கு மூணு ஆண்டுகளாக நிலுவைத் தொகை வழங்கப்படாமல் உள்ளது. அதே போல முப்பது சதவீதமாக உயர்த்தி ஆண்டு முழுவதும் தள்ளுபடி ரிபேட் வழங்க வேண்டும். மேலும் அறுபது வயதை கடந்த அனைத்து நெசவாளர்களுக்கும் மாத ஓய்வூதியமாக ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசையும் தமிழக முதல்வர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.